ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் பர்ஃபெக்டான ஒரு மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய் வறுவல். எப்படி செய்து பார்க்கலாமா? இது முதல்ல ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சம் புள்ள உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். இந்த வாழைக்காய் வறுவலுக்கு நீங்கள் சோம்பு சேர்த்து பாருங்கள், ரொம்ப வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க நம்ம வாழைக்காயை சேர்த்துக்கலாங்க. இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைக்காயை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க அந்த எண்ணெயிலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா இது போல் கலந்து விடுங்க. அப்போ தான் மிளகாய்த்தூள்லாம் நல்லா எல்லா இடத்துலையும் பரவும். இப்போது இதுக்கு தேவையான பூண்டு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். பூண்டு நல்லா இது போல் ஒரு ரெண்டு பல்லு பூண்டை நல்லா தட்டிட்டு இது போல் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போது நம்ம பூண்டு சேர்க்குற போது பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் பூண்டு சேர்த்துருக்கேங்க. இன்னும் கூட நம்ம நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா இன்னும் கூட நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக வைக்கணும். இப்போ நான் பூண்டெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டால இப்போ இதை நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் இது போல் நமக்கு வந்திருக்கு. இதுவே கரெக்டாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இன்னும் மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு நிமிஷத்துக்கு வச்சு எடுக்கலாங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் போல் அரிசி மாவு சேர்த்தா ரொம்பவே மொறு மொறுன்னு வரும். ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு எண்ணெய் பத்தா கட்டி நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கலாங்க. நான் நடுவில் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதனால தான் நல்லா ஒட்டாமல் சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா வந்து வேகணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் வந்து நான் வேக வைக்கிறேன். அப்போது நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நம்மளோட இந்த வாழைக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சுங்க. இந்த பதத்தில் இருந்தாலே போதுங்க. ரொம்பவும் நம்ம முருக விட்டுட்டோம்னா அப்புறம் வந்து ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஹார்டாகிடும். ஸோ இந்த பதத்தில் பதத்துலேயே நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட வாழைக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடும். இது நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் சேர்த்து சாப்பிட்லாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.